தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி தமிழ் துறையும் இணைந்து நடத்திய கலை இலக்கிய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய தலைவர் முகமது ரஃபி பரிசு வழங்கி கௌரவித்தார். மாணவ மாணவிகளின் கலை மற்றும் இலக்கிய திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி தமிழ் துறையும் இணைந்து கல்லூரி மாணவர்களுக்கான கலை இலக்கிய போட்டிகள் ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கவிதை, ஓவியம், பேச்சு உள்ளிட்ட திறன்களில் பல்வேறு தலைப்புகளில் நடைபெற்ற போட்டிகளில் மாணவர்கள் பலரும் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இந்நிலையில் சிறந்த படைப்புகள் தேர்வு செய்யப்பட்டு பரிசுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் இயக்குநர் கமலக்கண்ணன், கவிஞர் கோ கலியமூர்த்தி, கே சுப்பிரமணியன், ப ப ரமணி, மௌ குணசேகர், ஆர் புருஷோத்தமன், எஸ் கோட்டியப்பன் மற்றும் அறம் நிர்வாகிகள் ஏ அபுதாகிர், முகமது இஸ்மாயில், ராதாகிருஷ்ணன், அசார் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.